சக்கரத்துக்கு பேர் உண்டு. குபேர சக்கரம், லக்ஷ்மி சக்கரம், சரஸ்வதி சக்கரம், கணபதி சக்கரம், முருகர் சக்கரம், இந்த மாதிரி பெருமாளுக்குன்னு ஒரு சக்கரம் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் பொதுவான எல்லா தெய்வத்துக்குமே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சக்கரம் அப்படின்னோம்னா அது ஸ்ரீ சக்கரம் தான். ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் உலகத்துல இருக்கிற மொத்த பரிவார தேவதைகள்ல இருந்து தேவர்கள்ல இருந்து எல்லாருமே உள்ளடக்கின ஒரு சக்கரம் தான் இந்த ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை முறையா ப்ராப்பரா ஐம்பொன்ல பண்ணியிருக்கிறோம். ஐம்பொன்னா ஐந்து விதமான உலோகத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கோட்டட் கொடுத்தது, ஒரு லட்சம் தடவை மந்திர உரு கொடுத்தது, கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தம் நசியத்துல வந்து பூஜையில வச்சு எடுத்துட்டு வரப்பட்டது. இப்ப நார்மலா எல்லா இடத்துலயும் ஸ்ரீ சக்கரம் கிடைக்குங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். சிருஷ்டி வழியில கிடைக்கிற ஸ்ரீ யந்திரத்துக்கும் மற்ற இடத்துல கிடைக்கிற ஸ்ரீ யந்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்? எப்பயுமே நான் கம்பாரிசன் வந்து எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் நான் சொல்றேன். ஒரு எந்திரத்தை வடிச்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த எந்திரத்தை வடிச்ச உடனே கொடுத்துடுவாங்க, அதுதான் நடக்கும். சில நேரங்கள்ல கோவில்கள்ல பூஜை பண்ணி கொடுக்கறது வழக்கமா இருக்கும். ஆனா இந்த எந்திரம் எனக்கு குரு வழியில வரக்கப்பட்டதுனால அந்த இடத்துல இருந்து பூஜிக்கப்பட்டு அந்த இதை செய்யறவர் கூட குருவோட ஒன்னா ஒரு சிஷ்யனோட தன்மையில தான் இருக்கிறாரு, சிஷ்யனா தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ப்ராப்பரா விரதம் இருந்து இத்தனை நாட்கள் அவகாசம் எடுத்து ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து நுணுக்கமா நுட்பமா கரெக்டா வேலைப்பாடுகளோட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பண்றவங்க ஸ்ரீ வித்யா உபாசனையை மே வந்து பார்த்தீங்கன்னா முறையா மேற்கொண்டவங்க.